நண்பர்களே, T R B TET paper one and two, paper ஒன்றுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் பேப்பர் டூக்கு மிக பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் ஒர்க் பண்ணுற தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் அனைவரும் பட்டதாரி ஆசிரியர்களாக மாற்ற வேண்டும் என்று சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றனர். வாங்க பார்க்கலாம். இடைநிலை ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம். உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர்களாக நியமிக்க கோரி தமிழ்நாடு இடைநிலை ஆசிரியர் சங்கத்தினர் சென்னை கலெக்டர் அலுவலகம் அருகே நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதுகுறித்து சங்கத்தின் மாநில பொதுச் செயலர் சங்கர் கூறியதாவது: இடைநிலை ஆசிரியர் சங்கம் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி பத்தில் திருச்சியில் நட நடந்த மாநில பொதுக்குழு முடிவின்படி சென்னையில் ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியும் அனைத்து இடைநிலை ஆசிரியர்களையும் பட்டதாரி ஆசிரியர்களாக அறிவிக்க வேண்டும். இந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி பதினைந்து ஆண்டுகளாக போராடி வருகிறோம். அரசு இதுவரை செவி சாய்க்காமல் வேடிக்கை பார்த்து வருவதாக இந்த போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. பட்டதாரி ஆசிரியர்களுக்குரிய தகுதி இருந்தும் எங்களை அவ்வாறு உட்படுத்தவில்லை. இனியாவது அரசு எங்களை அழைத்து பேச்சு நடத்த வேண்டும். அலட்சியம் காட்டினால் மாநிலம் தழுவிய மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். இதனால் என்ன நடக்கும்னா, இந்த இவர் இது செவி சாய்த்தால், இந்த போராட்டத்திற்கு ஆர்ப்பாட்டத்திற்கு செவி சாய்த்தால் பேப்பர் டூக்கு பாஸ் பண்ணவங்களுக்கு வேலைவாய்ப்பு கண்டிப்பாக மிக மிக குறையும். பேப்பர் ஒன்றுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா பேப்பர் ஒன்றில் இருக்கிறவங்கெல்லாம் பேப்பர் டூ எடுக்கிற கிளாஸுக்கு வந்துடுறாங்க. பேப்பர் டூ உண்மையிலே மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. அரசு என்ன முடிவு பண்ணுதுன்னு பார்க்கலாம். சென்னை கலெக்டர் அலுவலகம் அருகில் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தமிழ்நாடு இடைநிலை ஆசிரியர் சங்கத்தினருடைய ஒரு பகுதி இந்த போட்டோ. இது போன்ற டிஆர்பி டெட்டு, பள்ளிக்கல்வித்துறை பேப்பர் ஒன், பேப்பர் டூ சம்மந்தமான அனைத்து வீடியோக்களையும் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.